அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது கரியர் அஸ்ட்ராலஜி பயிற்சி வகுப்பில் ஜாதகத்தை வெல்லும் வழி அப்படிங்கிற தலைப்பில் கிரகத்தோட கண்டிஷன்ஸை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் வர்கோத்தமம் அப்படின்னா என்ன, அதை நம்ம லைஃபுக்கு எப்படி முன்னேற்றமாக கொண்டு போகணும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதில் வர்க்க சக்கரங்கள்லேயே நிறைய பகுதிகள் இருக்குது. D10 இருக்குது, D16 இருக்குது, D22 இருக்குது, D6 இருக்குது, D7 இருக்குது. இப்படி நிறைய பகுதிகள் இருக்குது. அதாவது ராசி கட்டத்தில் அந்த பாவங்கள் 12 பாவங்களையுமே அதுக்கேற்ற மாதிரி உள்கட்டங்களில் பிரித்த ஒரு அமைப்பு தான் இந்த வர்க்க சக்கரங்கள் அப்படின்னு சொல்கிறது. அதில் முக்கியமாக நவாம்சம் அப்படின்றத நம்ம முக்கியமாக எடுத்துக்கிறோம். அதுதான் D9 அப்படிங்கிறது. அந்த D9 சார்ட்டில் எப்படி இருக்குதோ அதுபடி தான் நம்மளோட ஆழ் மனசு பதிவுகள், ஆழ் மனசு விருப்பங்கள், செகண்ட் ஆஃப் லைஃப் அப்படி தான் இருக்க போகுது அப்படிங்கிறத பிரதிபலிக்கிற ஒரு கட்டம்தான் நவாம்சம். அந்த கட்டத்தில் ராசி கட்டத்தில் இருக்கிற மாதிரியான கிரகமைப்பு சேமாக இருந்தது அப்படின்னா அது வர்கோத்தமம் அப்படின்னு சொல்லப்படும். உதாரணத்துக்கு சனி மகரத்தில் இருக்குன்னு வச்சுக்கலாம். அதாவது ராசி கட்டத்தில் மகரத்தில் சனி இருக்குது. அதே மாதிரி நவாம்ச கட்டத்திலையும் சனி மகரத்தில் இருந்தது அப்படின்னா இது வர்கோத்தமம். அதே மாதிரி குரு இருக்குன்னு வச்சுக்கலாம். குரு வந்து கடகத்தில் இருக்குது அப்படின்னு வச்சுக்கலாம் ராசி கட்டத்தில், அதாவது D1ல். இதே D9ல், அதாவது நவாம்ச கட்டத்துலையுமே குரு கடகத்தில் இருக்குது. ரெண்டு கட்டத்துலையுமே ஒரே ராசியில் ஒரு கிரகம் இருக்குது அப்படின்னா அது வர்கோத்தமம் அப்படின்னு அர்த்தம். இப்போ வர்கோத்தமம் அப்படின்னா என்ன அப்படின்னா, ரெண்டு கட்டத்துலேயுமே ஒரே ராசியில் இருந்தது அப்படின்னா சேம் கேரக்டர் வலுவாக இருக்குன்னு அர்த்தம். அது எந்த கிரகம் இருந்தாலும் சரி, ராகு எது இருந்தாலும் சரி, சூரியன், சந்திரன், சுக்கிரன், குரு, 9 கிரகத்தில் எந்த கிரகம் ஒரே ராசியில் இருந்தாலும் கேரக்டர், குணம், செயல்பாடு வலிமையாக இருக்க போகுது அப்படிங்கிறது அர்த்தம். லக்னத்துக்குமே வர்க்கோத்தமம் இருக்குது. ராசி கட்டத்திலையும் நவாம்ச கட்டத்திலையும் ஒரே ராசியாக ஒரே கட்டத்தில் லக்னம் இருக்குது அப்படின்னாலுமே அதுவுமே வர்க்கோத்தம் தான். உதாரணத்துக்கு ராசி கட்டத்தில் விருச்சக லக்னம் வருதுன்னு வச்சுக்கலாம். நவாம்சத்துலேயுமே விருச்சக லக்னம் வந்தது அப்படின்னா அதுவுமே வலிமையான வர்க்கோத்தமம் தான், லக்ன வர்க்கோத்தமம் அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். இதனோட பலன் எப்படி இருக்கும் அப்படின்னா, அவங்க ஏதாவது ஒரு செயல் செய்கிறாங்கன்னு வச்சுக்கலாம். ஒரு செயல் செய்கிறாங்கன்னா ஸ்ட்ராங்காக செய்வாங்க, வலிமையாக செய்வாங்க. மற்ற யார் செய்கிறத விடவும் ஒரு மடங்கு அதிகமான வலிமை, ஃபோர்ஸு, அந்த தீவிரம் இருக்கும்னு அர்த்தம். எந்த கட்டம், அதாவது எந்த ராசி அந்த ஒரே ராசியில் இருக்குதோ, இப்போ உதாரணத்துக்கு குரு வந்து கடகத்தில் இருக்குது, ரெண்டுலையுமே நவாம்சத்துலேயும் ராசி கட்டத்துலேயும் குரு கடகத்தில் இருக்குன்னா குருவோட நல்ல விஷயம், சமாதானமான விஷயம், ஒரு அன்பான அணுகுமுறை ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும்னு அர்த்தம். கடகம் அப்படின்னாலே தாயன்பு, ஒரு அக்கறை, அரவணைப்பு, ஒரு பாசத்தோட எல்லாரையும் அணுகிறது அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணம் கொண்ட ராசி. அதில் நிறைய மனக்குழப்பம், ஏற்ற இறக்கம்லாம் இருந்தாலும் ரொம்ப அக்கறையாக ஒரு நிர்வாக திறமையோடு பார்க்குற ஒரு ராசி அப்படிங்கிறது கடகம். இந்த ராசியில் குரு இருக்கும்போது குரு சார்ந்த விஷயங்கள், ஜாதகரோட நல்ல விஷயங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, நான் எல்லாரையும் கேர் தான் பண்ணுவேன். யார் என்ன ஏன்டா போய் அவனே உன்னை மதிக்க மாட்டேங்கிறான், அவனுக்கு ஏன்டா நல்லது நினைக்கிற அப்படின்னு நிறைய பேர் திட்டுனாலும் சரி, இல்லை ஏமாந்தே போயிட்டாலும் சரி, நம்ம செய்கிறத செய்வோம், அவன் என்ன வேணாலும் நினைக்கட்டும், நம்ம கரெக்டாக இருக்கோம்ல அப்படின்னு வலுவாக அந்த விஷயத்தை செஞ்சே தீருவாங்க. அதுதான் வர்கோத்தமம். இப்போ இன்னொரு உதாரணம் பார்க்கலாம். இப்போ செவ்வாய் மகரத்தில் ரெண்டுலேயுமே உச்சமாக இருக்குது. அதாவது ராசி கட்டத்துலேயும் மகரத்தில் உச்சமாக இருக்குது, நவாம்சத்துலேயும் மகரத்தில் செவ்வாய் உச்சமாக இருக்குதுன்னு வச்சுக்கலாம். அப்போது அவர் தீவிரமான செயல்பாடு உடையவர், கோபமானவர், தொடர்ந்து ஒர்க் பண்ணுறதுல அவரை அடிச்சுக்க ஆளே இல்லை. கண்டினியூஸாக ஒரு வேலையை பக்காவாக செஞ்சு முடித்து டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணி அதை அச்சீவ் பண்ணி ரிசல்ட்டை கையில் கொடுக்குறதுல அவரை மாதிரி ஒரு பெஸ்ட்டு பர்சன் யாரும் இல்லைங்கிற மாதிரி செயல்படுவார். செவ்வாய் சார்ந்த விஷயங்களில் அவரோட ஈடுபாடு வலிமையாக இருக்கும். நிலம் வாங்குறது, சொத்து வாங்குறது, சகோதரர் கூட பழக்க வழக்கங்கள் ஏற்படுறது, அல்லது சண்டை சச்சரவு ஏற்படுறது. நல்லது மட்டும் இல்லை, கெட்டது வந்தாலும் சேமாக வலிமையாக வரும். நல்லது வந்தாலும் அதிகமாக வரும், கெட்டது வந்தாலும் அதிகமாக வரும். ஆனால் வலிமையாக வருங்கிறத மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஒரு விஷயம் உங்களுக்கு நல்லதோ கெட்டதோ ஒன்று நடக்குது அப்படின்னா அது வலுவாக நடக்க போகுது அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் ஞாபகத்தில் வைக்கணும். ஏன் அப்படி நடக்குது அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ராங்கான அமைப்பு இருக்கிறதுனால அது சார்ந்த விஷயங்களில் வலிமையான எண்ணங்கள், சூழல்கள், செயல்கள் நடக்க போகுது அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஸோ இப்படி வர்கோத்தமம் இருக்குது அப்படின்னா அது எந்த கிரகம், அது எந்த பாவாதிபதினு பார்த்து அதோட தசாபுத்தி வருதான்னு கவனித்து, இல்லை வரலை அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி அந்த கிரகம் சார்ந்த விஷயங்களில் நல்ல விஷயம் எதுவோ அதை நல்லா திறம்பட செய்யலாம். கெட்ட விஷயம் இருந்ததுன்னா அதை அவாய்ட் பண்ணிக்கலாம், அல்லது குறைச்சிக்கலாம், அல்லது எப்படி அதை ஒழுங்கு முறையில் கொண்டு போகணுமோ அப்படி கொண்டு போய்க்கலாம். ஸோ இப்படியான ஒரு செயல்முறைகளை நீங்கள் பண்ணும்போது வர்கோத்தமம் இருக்கிறவங்களும் ஒரு தீய விஷயங்கள் வரும்போது, கெட்டது நடக்கும்போது சமாளித்து ஓட்டிடலாம். நல்லது வரும்போது நிம்மதியாக அதை அனுபவிச்சுக்கலாம். ஸோ வர்கோத்தமம் அப்படிங்கிறது வலிமைன்னு அர்த்தம். அந்த வலிமையினால் நல்லதும் நடக்கும், தீயதும் நடக்கும். தீயது நடக்கிறப்போ கவனமாக இருக்கணும், நல்லது நடக்கிறப்போ நீங்கள் அதை ஏற்றுக்கலாம் அப்படிங்கிறது தான் நம்ம சொல்ல வர்றது. நன்றி.